பார்த்தாயா?
இங்க பாரு, தேவலோகத்திட்டு பூலோகம் செல்ல வேண்டும், மலரெல்லாம் பறிக்க வேண்டும், ஆரமாக தொடுக்க வேண்டும்.
சொல்ல வேண்டும், படுக்க வேண்டுமா?
தேவலோகம் செல்வது வழக்கம் அல்லவா? தேவேந்திர பூபதிக்கு தினந்தோறும் மாலை வணங்குவது வழக்கம் அல்லவா? இப்போது நம்ம தெய்வம் மூவரை மிகத்திரம செல்ல வேண்டும். பூலோகம் சென்று மலரெல்லாம் பறித்து பாரமாக தொடுத்து அவரை வணங்குவது வழக்கம் அல்லவா? எப்படி தெரியுமா போக வேண்டும்?
எப்படி போக வேண்டும்?
பூஜைக்கு வந்த மலரே வா,
பூஜைக்கு வந்த மலரேவா, பூமிக்கு வந்த சிலையேவா, பெண்ணென்று எண்ணி பேசாமல் வந்த பொன் வண்ண மேனி சிலையேவா.
பூஜைக்கு வந்த மலரே வா, வந்த நிலவே வா.
ஏய், வாடா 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 வாடையா, வாடா வாடா வாடா. ஏய்,
ஆ குட்டியம்.
நாம் எங்கு வந்திருக்கின்றோம்?
இப்ப நீ எங்க வந்தா குட்டிங்க தான் வந்துக்கிறேன்.
மடையா, அதை பார்த்தாயடா? அதை பார்த்தாயா?
பார்த்தங்க, ஒரு ஆயா ஒண்ணுக்கு போய்ங்குது.
என்ன பார்த்த? உக்காந்துருக்கிறவங்க நல்லவங்களாம் உன் கண்ணுக்கு தெரியல, பெரியவங்க உன் கண்ணுக்கு தெரியல. ஏதோ மறவா ஒரு வயதான பெண்மணி போறாங்க. அதையா சொல்றது? மடையா. டேய், பெற்ற வரத்தினை பரிசோதனை செய்ய வேண்டும் என்று எண்ணி நானும் என் தம்பியும் நகர்வலம் வந்து கொண்டிருக்கின்றோம்.
ஆமா, அடே
முப்பத்து முக்கோடி தேவர்களுக்கெல்லாம் தலைவனாக விளங்கக்கூடிய தேவேந்திரனை சிறையெடுத்தால் அனைத்து தேவர்களையும் வந்து சேர்வார்கள்.
ஆமா சேர்வார்கள்.
அப்படி இருக்கின்ற சமயத்திலே அது வார்த்தாயிட ஒரு ஒத்தையடி பாதை.
ஆ ஆமாங்க.
அந்த ஒத்தையடி பாதையை உற்று நோக்கினால் அழகான ஒரு பொன்னுலகம் தெரிகிறது.
ஆ தருகிறது.
அந்த பொன்னுலகத்தை வாசம் புரியக்கூடிய வந்தால் தேவ இந்திரன்.
ஆ தேவ இந்திரன்.
இப்படியே சென்றால் தேவேந்திர சிறை எடுத்துடலாம்.
ஆமா, சிறை எடுத்துடலாம்.
புறப்பட்டு புறப்பட்டு புறப்பட்டு.
கோடை காலத்தில் நிழலே நிழலே கொஞ்சம் கொஞ்சம் அருகில் வா, நான் வரவா என் நிலவே நிலவே. பூஜைக்கு வந்த மலரேவா, பூமிக்கு
ரொம்ப வீச்சு வைக்காத, தையல் விட்டுரும்.
என்னது?
தையல் தையல் விட்டுரும்.
ஏய், பார்த்தாயடா மாவிளை தோரணங்கள்.
பார்த்தங்க. ஆமா,
என்னது?
இது பூனை பிடிக்கிறதுக்கு
ஆமாடா, பூனை பிடிக்கிறவன், நாய் பிடிக்கிறவன், கீரி புள்ள பிடிக்கிறவன் எல்லாரையும் கொண்டாந்து இங்க வச்சா இந்த மாதிரி தான் நடக்கும். ஏய், தேவ இந்திரனை சிறையெடுக்க செல்லலாம் என்று ஓட்டோட்டமாக ஓடி வருகின்ற தருணத்திலே பார்த்தாயா மாவிலை தோரணங்கள், வண்ண விளக்குகள் எவ்வளவு அலங்காரத்துடன் ஜொலிக்கப்படுகிறது தேவலோகம்.
தருணத்தில். ஆமாங்க, எவ்வளோ சீரியல் கொடுத்து, எவ்வளோ அம்மன் கட்ட விட்டு, எவ்வளோ டியூப் லைட்டு, அதில் வேற நம்ம குண்டு குண்டா தொங்குது வேற.
என்னது
தோரணங்கள்
மடையா? டேய், கானகத்திலே இவ்வளவு ஜொலி ஜொலிப்பாக இருக்கும் போது, ஆனால் எனது மனதிலே ஒரு பெருத்த சந்தேகம் இருக்கிறது.
இருக்கும்போது என்ன சந்தேகம்?
தேவலோகம் எப்படி காட்சியளிக்கும்?
அடடே,
ஆனால் இந்த கானகத்திலே மான் கூட்டங்கள், மயில் கூட்டங்கள், மிருக கூட்டங்கள் நடமாடுவதை தவிர்த்து கேட்டாயா ஒரு குரலை?
ஆமா, தவிர்த்து அடே குரல்
யாரோ மங்கையர்கள் நடமாட்டம் போல் தெரிகிறது.
தெரிகிறது.
ஆகையால் இப்படியே சென்றால் பிடிக்க முடியாது.
முடியாது.
என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
என்ன செய்ய வேண்டும்?
நீ ஒரு புறமாக செல்ல வேண்டும், நான் ஒரு புறமாக செல்லுகின்றேன்.
பலே
யார் அந்த பெண்மணி என்பதை கண்டறிவோம்.
கண்டறிவோம்.
சிவந்த இதழோ இதழோ பவளம் பவளம் பவழோ
இதையோ இதையோ பவளும் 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 தேடி ஊரு
மொழியே மொழியே
மலரும் மலரும் பூ மலரும் பள்ளி வந்தது வெள்ளி நின்றது பெண்மை வென்றது உள்முகம் ராஜரும் சாமி பாடி
பூஜைக்கு வந்த மலரேவா, பூமிக்கு வந்த நிலவேவா, பெண்ணென்று எண்ணி பேசாமல் வந்த பொன் வண்ண மேனி சிலையேவா.
மலர்லா பறித்தாச்சி, ஆறு வகை தொடுத்தாச்சி. தேவ திருப்பதி நமக்காக காத்திருப்பார்.
பாடி தேவலோகம்.
அனுமார் அனுமார் வந்து நிற்கிது பாரு, ஆஞ்சநேயர் ஆஞ்சநேயர் மாதிரி வந்து நிற்கிறாயா?
ஏய்.
பார்த்தாயடா எவ்வளவு அழகான மங்கைகள் இருக்கிறார்கள்.
ஆமா, பார்த்து விட்டேன். ஆமா, கசம்
டேய், இவர்கள் யார், எந்த நாட்டை சேர்ந்தவர்கள், எதற்காக இங்கு வந்திருக்கிறார்கள் என்பதை தீர விசாரிச்சிடுவா.
கசம். ஆ ஆ ஆமா. ஏய் காட்டியாவா?
பப்பட் மூஞ்சி. ஏய், நீங்கள் யார்? எந்த நாடு? உங்களுடைய பேர் என்ன?
ஏய், எங்களை யாரு நீ? யாரு? உன் பேர் என்ன? உன் ஊர் என்ன? எந்த நாடு?
நான் ஒரு ஜென்டில்மேன், அவன் ஒரு மென்டல் மேன்.
ஜென்டில்மேன். யார் இவன்?
யாரா?
இல்ல இல்ல.
ஆமா, நான் மென்டலு பைத்தியம். நைட்டு ஃபுல்லாக கத்தி கத்தி நாடகம் ஆடுவான்.
ஆ
காலையில் இங்கிருந்து அங்கே போகிறதுக்குள்ள காகிதம் போ, plastic bottle, beer bottle, water bottle எல்லாத்தையும் பொறிக்கும் போய் காயிலாங்கடையில் போட்டு அங்கேருந்து பண்ணு வாங்கி அப்படியே சாப்பிட்டு போவான்.
ஆ ஆ
மென்டல் பைத்தியக்காரன். இந்த மாதிரியா
பைத்தியம் தான். நீ யாரு?
ஏய் நாடா.
இருடா. ம், என்னோட ஹைட்டா நிக்கிற, டியூப்லைட் வயர் நிக்கிறடாவா? டேய், what is your name?
என் பேரடா கேட்டா
என்ன மாடு சனிக்கு வந்து பார்த்தா?
ஹாய்.
உன்னுடைய பேர் என்ன?
ஏண்டா என் பேர் சொல்ல முடியாது, சொல்ல முடியாது.
பேரு அதுக்கு ஏன் சூத்த காட்டுற?
சௌத்தரா
அம்மாரி கிம்மாரி அப்படியே.
ஏய், உன்னுடைய பேர் என்னன்னு கேட்டான்.
ஏண்டா என் பேர் தானே சொல்லணும்?
ஆமா.
கிட்ட வாடா. ஏண்டா வந்து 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 உள்ள போகுதுடா.
ஆ வந்து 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 உள்ளையா போகுது, உள்ளையா போகுது. அதே தானா?
ஆமாண்டா.
ஏங்க
ஏய்
பேரை சொல்லிட்டா.
சொல்லிட்டாளா அவ பேரடா?
பூவாயில
என்ன என் வாயிலா, என்னடா என் வாயிலா?
நான் என்ன பேரை சொல்லிட்டா கேக்குற, சொல்லிட்டால.
ஏன்டா டேய், அவள் பேரை கேட்ட உடனே உன் ஆனந்தம் பொங்குகிறது அல்லவா?
ஆமாங்க,
உனக்கே அவ்வளவு ஆனந்தம் பொங்குகின்ற சமயத்திலே உன் மனது எப்படி இருக்கும்?
ஆமா, சூப்பரா இருக்கும்.
சந்தோஷமாக இருக்கும் அல்லவா?
ஆமாங்க.
என்ன பேரு?
ஏங்க வந்து வந்து அதுக்கான பொட்டை மாரி சிரிக்கிற.
நாம மறுபடியும் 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 அந்த வார்த்தை பேசக்கூடாது.
சரி, வந்து வந்து
வந்து வந்து
இப்ப யார் ஒன்பதுனே தெரியல. வந்து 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 உள்ள போகுது.
ஆ ஆ இதுவாடா பேரு?
அதத்தான் சொன்னான் அவன்.
மட்டையா தீர விசாரித்து
அவன் மெத்தன மாட்டான். ஏய் ஆடி புள்ளைச்சி, ஏய் அடி சப்ப.
யோ ஏய், யாரு சப்ப? டேய், உருவத்தை பத்தி எழ பத்திர வாடங்க.
ம், உன்னுடைய பேர் என்ன?
என்ன? யோ ஆஹா,
ஓ, இந்த மாடு சனிக்கு வர மாடு தான்.
யோ, என் பேரு சொல்லணும் அதானே?
ஆ ஆமா.
யோ, நான் காஞ்சிபுரத்து சிங்காரிடா கரும்பு சிங்காரி ஆடே பையா மத்து ஆறு சர்க்கரை போட்டு நக்கு நக்கு காஞ்சிபுரத்து சிங்காரி. அதான்டா என் பேரு.
ஐயா, அவன் பேரை சொல்லிட்டான்.
என்னடா?
ஏய் சொன்னால அவ பேரடா. ஏய் சொன்னால அவ பேரடா. ஏய் சொன்னால அவ பேரடா. ஏய் சொன்னால அவ பேரடா.
டேய், அட பைத்தியக்கார, இத பேர் சொன்னால அவன் பேரை தான் பொண்ணுகிட்ட காட்டுக்கிறா.
ஏண்டா நீ பண்றத பார்த்தா அந்த மாதிரி தான் இருக்குது.
என்ன அந்த மாதிரி தகுது?
ஆமா, என்ன கிராமம்?
என்ன ஒரு இது
ஆ
குட்டியும் குட்டியும்
குட்டியம் சூப்பர் பேர்.
குட்டியம்.
எதுக்குடா சிரிச்சு கிடப்ப? எதுக்குடா சிரிச்சு கிடப்ப?
சொல்றா.
நான் காஞ்சிபுரத்து சிங்காரி, நான் கதம்பு விற்கிற ஒய்யாரி.
காஞ்சிபுரத்து சிங்காரி நான் கிளம்பு வைத்த ஒய்யாரி.
சிங்காரி, நான் கதம்பு விற்கிற ஒய்யாரி. ஏ பையா மக்க, அரைப்படி சக்கரை கொட்டி நக்கு
அச்சா வரது
இங்க வா, இங்க வாடா, இங்க வா, மரியாதையா இங்க வந்து என்னை பார்த்தா உனக்கு எப்படி இருக்குதா?
எங்களோட பால
சக்கரை மாதிரி இருக்குது.
சக்கரை மாதிரி.
மூஞ்ச பத்தி நல்லா இருக்க. ஆ ஏண்டா நான் முன்னாடியே சொன்னேன், நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நல்ல கருத்துக்களை எடுத்து சொல்லணும். ஆ மக்கள் மத்தியில் நம்ம இடம் பிடிக்கணும், மனசுல இடம் பிடிக்கணும்.
ஆமா
இவங்க வந்தாங்க, இந்த மாதிரி ஆடினாங்க, நல்ல பேர் சொன்னாங்க அப்படின்னு சொல்லணும்.
ஆமாங்க,
எந்த வேலை செஞ்சாலும் உருப்படியாக செய்யணும்.
ஆமா.
இங்க வா.
சரி விடு. சொன்னா சொன்னாலுங்களே, அவ கூட போய் சண்டை போடான்.
ஆ மடையவனவி யார் என்ற விவரம் தேவை என்று அறிந்து அடுத்தவன்.
ஆமா. ஏய் அடுத்தாலு
ஏய் அடுத்து நான் தான்டா.
அக்கா வந்திருக்கேன்டா, டப்பா டப்பாங்கடா.
தாத்தா நட்டாமிடா.
ஏய்
உன்னுடைய பேர் என்ன?
என்னுடைய பெயரா?
ஏ ஆ
என்னோட பெயரை சொல்ல வேண்டும் என்றால் நான் செய்வது போல நீ செய்யணும்.
எப்படி செய்யணும் சொல்ல, பட்டு செஞ்சுட்டு போடுவோம்.
ஏ நில்லு, நேரா நில்லு.
இப்படியா நேரா
ஆமா
டேய், அவ எப்படி செய்யறான் அது போல நீ செய்யணும்.
ஆமா
எப்படி எப்படி செய்யறா அது மாதிரி நான் செய்யணும்.
அவ எப்படி காலை விரிக்கிறான் நீ வீடா.
ஆமாடா, நான் செய்யற மாதிரி நீ செய்யணும். நல்லா கால இன்னும் நல்லா
ஆ ஒண்ணுமா?
இன்னும்.
ஏய் இதுக்கு மேல காலை விரிச்சுனா கீஞ்சிடும் பாவாடை.
ஏ பையா, அந்த பக்கம் இந்த பக்கம் ஆறு,
அந்தாண்ட இந்தாண்ட ஆறு
அந்த பக்கம் இன்னாண்ட ஆறு,
நடுமத்துல ஓடுது தேரு, காசு இருந்தா கூட நூறு, பொழுது வெஞ்சில சொன்னா பொட்டை பையா என் ஊரும் பேரும்.
நடுமயத்துல ஓடுது தேரு, காசு இருந்தா கூட நூறு.
ஓகே.
ஐயா
ஏய்
சிரிச்சிங்க அடப்படா பாடு நீ.
ஏய் டேய்,
நான் பின்ன என்ன சொல்கிறேன்?
சர்வ சாதாரணமா வருது அந்த வாயில வார்த்தை.
ஐயா ஐயா, சூப்பர் பேர், அருமையான பேர்.
ஏண்டா பெயரை சொல்லிவிட்டா? நல்ல பெயரா, தங்கமான பெயரா, கூப்பிடுவதற்கு எளிதான பெயரா?
ஆமாங்க. ஆ பூரா பயிர் எடுத்து மேலே போட்டால் வெளிச்சல் ஓஹோன்னு வரும்.
என்ன பயிரா?
வாங்க, நான் நான் பண்ற மாதிரி நீ பண்ணணும்.
ஆ நீ என்ன பண்ண போற, நான் என்ன செய்யணும்?
ஐயா காலை நல்லா வெயிட்டு வை, இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம்.
இப்படியா? போதுமா போதுமா
நமக்கு ஏற்கனவே தயிர் விட்டு போயிது, நீ வைய தைரியமா.
போதுமாடா?
ஆ அண்ணாண்ட இன்னாண்ட ஆறு,
ஆ
ஏய் அண்ணாண்டே இன்னாண்டே ஆறு. ஏ அண்ணாண்டே இன்னாண்டே ஆறு. ஏ அண்ணாண்டே இன்னாண்டே ஆறு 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 ஆறு.
உன் வாயில என்ன சொல்லிக்கிறாங்க? உன் வாயில் என் கோலை விட்டு ஆடுற.
ஏய் ஐயோ என்னடா?
என்ன என்னடா என்ன சொல்லியா? ஆறு ஆறு அட பைத்தியக்காரன்.
ஐயோ ஏண்டா நீ சொன்னதுக்கு நான் சொன்னேன், நல்லா இருந்தது பேரு. அண்ணாண்டே என்னாண்டே ஆறு ஆறு ஆறு.
நான் சொன்னேன் உங்களுக்கு அதான் பேருங்க.
வேற என்ன?
காலை விரிச்சு வை.
ஆ
அண்ணாண்டா இன்னாண்டா ஆறு.
அண்ணாண்டே என்னாண்டே யாரு?
தொண்டையை கிசிக்கிச்சா செக்ஸ் மாத்திரம் சாப்பிடு.
ஆமாடா.
என்ன மாத்திரை சாப்பிடு? உனக்கு எங்கனா புத்திக்குதா? உனக்கு எங்கனா அறிவுக்குதா? தொண்டை சரியில்லைன்னா விக்ஸ் மாத்திரை சாப்பிடணும். நீ சொல்ற மாத்திரை சாப்பிட்டா எப்படி இருக்கு தெரியுமா?
எப்படி?
பாரு.
அப்படியே தான் அப்படிதாங்கிறான் ஐயா.
மாடையா. ஆ ஆறு.
அண்ணாண்டா இன்னாண்டா ஆறு. நடுவுல நிக்குது தேரு.
அங்கேயா?
அது தேருகிறவனுக்கு தெரியும். சரி சரி கடப்ப நீ.
அப்புறம் ஆ நூறு.
நடுவுல நிக்குது தேரு, கையில கொடு நூறு. அப்புறம் சொல்ற பொட்டை என் பேரு
மறுபடியும் அந்த மறுபடியும் மறுபடியும் என்னடா?
சொன்னால அவ.
ஏய்
ஏய்
மரியாதையாக நீங்கள் எல்லாம் யார்?
ஏய் மரியாதையா சொல்லிடுங்க நீங்க யாருன்னு.
சொல்ல முடியாது.
மரியாதையா சொல்றீங்க யார் ஆட்சி போயிட்டு வச்சுக்கிறது?
ஏய்
நான் உன்னை எல்லா இடத்துலையும் அடிப்பேன்.
சரிங்க.
ஏய் அதெல்லாம் போடக்கூடாது.
ஆ ஆம் ஆன்சர்
ஆன்சு போடக்கூடாது, பீடி பிடிக்கக்கூடாது, சிகரெட்டு பிடிக்கக்கூடாது, குடி குடிக்கக்கூடாது. ஏன் தெரியுமா?
யா
குடி குடியை கெடுக்கும்.
ஆ
குடி குடியை கெடுக்கும்.
எடுக்கம்.
குடி பழக்கம் உடல் நலத்தை கெடுக்கும்.
ஐயா உத்தம ராசா, நீங்களா சொன்னீங்க?
நான் தாண்டா சொல்லுவேன், மேடைக்கு மேடை சொல்லுவேன்.
ஐ எல்லாரும் முன்னாடி குடிப்பாங்க, நீ அப்படியே ஊத்தி சோத்து மேல ஊத்திடுவ.
பெறலாம், குணம் பெறலாம், குபேர சம்பத்து பெறலாம். பிறருக்கு கொடுக்க வேண்டிய எண்ணம் படைத்த இதே கிராமம் மணியம் அசேஷம் நாட்டாமைதாரர்கள், கிராம பெரியோர்கள், தலைவர், உபத்தலைவர் மற்றும் மகளிர், இளைஞர் இவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து இதோ எங்களுடைய ஆரணி மகேஸ்வரி நாடக மன்றத்தை பாராட்டி கொடுத்த காணிக்கை சுப ஜெயம். இருந்த போதிலும் இதோ இதே கிராமத்தைச் சேர்ந்த நவீன் தேன்மொழி என்று சொல்லக்கூடிய கலையன்பு நண்பர் யாருக்கு பொதுவாக நவீன் தேன்மொழி என்று சொல்லக்கூடிய கலையன்பு நண்பர் எங்களுடைய ஆரணி மகேஸ்வரி நாடக மன்றத்தை பாராட்டி கொடுத்த காணிக்கை பத்து. அவருடைய குடும்பமும் மற்றும் அந்த கொடுக்கும் மனப்பான்மை இருந்த அவருடைய ஏய்
தூக்கி போட்டு நக்கு நறுக்கு நறுக்கு நறுக்கு
ஏண்டா நறுக்கிறதுக்கு நக்கிறதுக்கு எவ்வளவு வார்த்தை இருக்கிறான்?
நறுக்கு சொல்ல முடியாதுங்க.
ஏய் பார்ப்பதற்கு அழகான மங்கைகளாக இருக்கிறீர்கள். அழகிலே முப்பத்தி ரெண்டு லட்சம் பொருந்திய மங்கைகளாக இருக்கிறீர்கள்.
ஆமா
எதற்காக இந்த கானகம் வந்தீர்கள்? நீங்கள் எல்லாம் யார்? சொல்லிவிட்டால் இந்த இடத்தை விட்டு உங்களுக்கு உயிர் கொடுக்கிறேன்.
அடச்சி வாழ விட அறிவு கட்ட அர்ப்பணி சொல்ல முடியாது, முடியாதுடா.
முடியாதா? அது முடியாது, முடியாது, முடியாது முடிக்கிறேன்.
அட பாவி, ஐயோ நீ என்ன அடியே தொல்லை, ஐயோ என்ன அடியே தொல்லை,
ஏய் என்ன சூத்த தூக்கி வர முடியுமா?
யாரிடம் சொல்வேன் இன்னும் தொல்லை, அவமாக ரூபம் கொண்டு வாராது.
ஏய்
ஏய் அச்சா அரடி சூத்த தூக்குறாளுங்க.
இல்லடா, இவங்க எல்லாம் உத வாங்குறதுக்கு ஒரு மாதிரி ஆகுது.
ஆ
அவ எப்படி வாங்குறா தெரியுமா?
எப்படி?
ம் ம் ம்
ஏய் அவன் என்ன அடிக்கிறான், என்ன அடிக்கிறான், என்ன அடிக்கிறான். ஏய் வாடி,
போடாடா போடா. தாக்காரப்போ
நீதான் நீதான் போடுறா போடுறான்ற.
போடுறா போறானா யார சொன்ன?
யார சொன்ன?
ஆளுங்க தானே சொன்ன.
ஆள் இல்ல பக்கத்துல.
ஏண்டா உனக்கு என்ன இருக்குதாடா? என்ன உள்ள என்ன பேசுற? அடா பாவியா, உனக்கு நான் என்ன துரோகம் பண்ணேன்?
என்ன
நீ குடிக்கிற தண்ணியில விஷம் கலந்தனா இல்ல சோத்தால மண்ணாளி போட்டுனா நானும் உன்ன மாதிரி தானே சம்பளம் வாங்குறேன், எனக்கு மட்டும் என்ன அதிகமாக கொடுக்குறாங்களாடா?
அதுக்கு தான் உள்ள சட்டி போட்டுன்னு வரணும்.
மரியாதை இல்ல.
நான் அடி அடி நான் அடிச்சிட்டேன்.
வாங்க, அடி அடினா அடிச்சிரு தானே, ஒரு மரியாதை கிடையாதுடா.
அம்மா என்ன மரியாதை கிடையாதா?
இந்த கம்பெனியில் யார் நான்?
வாஜாரு.
ஐயோ என்னையா சொல்றா?
ஆமா
என்னைக்குடா அந்த மாதிரி சொல்லிக்கிறீங்க?
சரி விடு, இதுக்கப்புறம் சொல்லிடுறேன் விடு.
வேண்டாயா, என்ன கோவம் வந்தா ஒரு ரெண்டு அடி அதிகமாக அடிக்கிறேன், அதுக்காக என்னமா இப்படி அடிக்கிறதா?
ரெண்டு அடி ரெண்டு அடி ரெண்டு அடி தான்.
வேற என்ன பண்ணா? ரெண்டே அடி தான் யாரா கேட்டு பாரு.
சரிதான்.
அதுக்காக இந்த சாட்சியார் அடிக்கிறிய, எனக்கு வலிக்கல இருங்க.
ஆ உம்மா தான் ஒரிஜினல் பேக்கறா, எங்க அம்மா புடிக்கா கிடக்குறா.
ஏய்,
பாவி வலிக்குதுடா.
ஆ
மரியாதையாக யார் என்ற விவரத்தை சொல்லிவிட்டால் உயிர்.
அட அரக்க நாய்களா, மூடுங்கடா உங்க வாய.
ஆ ஆ
மூஞ்ச பத்தியா நல்லா?
யாரு நீங்களா?
நாங்களா யாரா சொல்ல முடியாது, சொல்ல முடியாது.
ஆ ஆ முடியாதா?
ஐயா நாங்க சொல்லிவிட்டா எப்படி ஐயா?
ஏய் நாங்க உருவத்துக்கு தான் வந்துக்கிறோம்.
எது
வழி வழி.
ஏய், அடி மீது அடி அடித்தால் அம்மியும் நகரும் என்று முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள்.
நகரம் சொல்வார்கள்
ஆமாங்க
நாலு அடி கொடுத்த வேண்டிய யாருன்னு சொல்றேன்னு சொல்றாங்க பத்தியா?
சொல்லு பட்டுன்னு.
ஐயா.
யார் நீங்களெல்லாம்?
நாங்கள் யார் தெரியுமா?
யார்?
நாங்களும் தேவலோகத்தில் நாட்டியம் பண்ணுங்களா ரப்பை ஊர்வசி.
உலகத்தில்
ஆ
என்ன என்ன என்ன?
நல்ல என்ன விளக்க என்ன ஓப்ப என்ன?
நான் என்ன என்னன்னு கேக்குறேன், நீ நல்ல என்ன விளக்க என்ன என்ன என்ன?
நீதான் என்ன என்ன என்னன்னு கேட்ட.
தேவலோகத்திலே நாட்டியம் ஆடக்கூடிய நாட்டிய மாதர்கள் அரம்பை ஊர்வசி மேனகை என்று சொல்லக்கூடிய நாட்டிய மாதர்கள்,
நாட்டி பெண்கள்
ஆ
அழகிலே முப்பத்தி ரெண்டு லட்சம் பொருந்திய மங்கைகள்.
ஆமாங்க.
எனக்கு அன்றே சந்தேகம், இப்பேற்பட்ட அழகிலே இதுநாள் வரையும் கண்டது கிடையாது அல்லவா?
என்ன சந்தேகம்? கண்டது கிடையாது.
ஆகையால் டேய், இவர்களை விடலாமா?
ஆ விடக்கூடாது.
சரி, உங்களுடைய தேவ இந்திரன் எங்க இருக்கிறார் என்று ஒரு வார்த்தை முடியாதா?
சொல்ல முடியாது, முடியாது, முடியாது.
முடியாதே?
நான் பேட்டிங் இறங்குறேன்.
ஏதாடா உனக்கா?
ஐபிஎல் பார்த்துருக்கியா?
ஏய் வா இப்படி.
ஆ சூத்தி இப்படி எல்லாம் கிடைக்காது.
எதுக்காகடா இந்த மாதிரி பண்றாங்க?
சரிங்க.
உயிரை கொடுத்து தொழில் செஞ்சுங்கிறான்.
உன்னை யார் உயிரை கொடுத்து உயிரை கொடுத்து தொழில் சொல்றது யாரு? ஏன் உயிரை கொடுக்குற?
அதோ அந்த கலைவாணி.
ஆ
தேவலோக மங்கைகள் என்று இவர்கள் இப்படியே விடக்கூடாது.
ஆமாங்க.
குழலறிந்த நரி எங்கு செல்லும்?
புகைக்குத்தான் செல்லும் அந்த தேவலோகம்.
இவர்களின் குகை எங்கிருக்கிறது? தேவலோகம்.
ஆமா ஆமா, அடைந்து விடலாம்.
இவர்களை பின்தொடர்ந்தால் நிச்சயமாக தேவலோகத்தை அடைந்து கொள்ளலாம்.